அனைவருக்கும் வணக்கம். சொல் இலக்கணம். சொல் என்றால் என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து அமைந்தோ தொடர்ந்து அமைந்தோ ஒரு பொருளை தந்தால் அது சொல் எனப்படும். இரண்டு விஷயங்கள். ஒரு எழுத்து தனித்திருக்கலாம், பல எழுத்துக்கள் சேர்ந்திருக்கலாம் இருக்கலாம். இரண்டாவது, அது ஒரு பொருளை குறிப்பிட வேண்டும். பொருளற்றது சொல் கிடையாது. இந்த சொல் இரண்டு திணைகளை குறிக்கும், ஐந்து பால்களை குறிக்கும், மூன்று இடங்களிலும் வரும், பேச்சு வழக்கிலும் வரும், இலக்கிய செய்யுள் வழக்கிலும் வரும், வெளிப்படையாகவும் பொருளை உணர்த்தும், குறிப்பாகவும் பொருளை உணர்த்தும். இத்தகைய தன்மைகள் எல்லாம் உடையதுதான் சொல் எனப்படும். சொல்லுக்கு வேறு பெயர்கள் உள்ளன. மொழி, பதம், கிளவி என்பவையெல்லாம் சொல்லை குறிக்கும் வேறு பெயர்கள். அந்த வகையில் மொழி என்பது சொல்லின் பெயராக அமைந்தால், மொழி என்பது தமிழ், ஆங்கிலம் போன்ற மொழிகளை குறிப்பிடாமல் மொழி என்பது சொல்லினுடைய பெயராக அமையும் பொழுது மூவகை மொழியாக அது குறிப்பிடப்படுகிறது. அவை தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி ஆகும். தனிமொழி என்பது ஒரே ஒரு சொல் மட்டும் தனித்து இருந்து ஒரு பொருளை குறிப்பிட்டால் அது தனிமொழி, தனிச்சொல் எனப்படும். தொடர்மொழி இரண்டோ அதற்கு மேற்பட்ட சொற்களோ தொடர்ந்து அமைந்து ஒரு தொடர்ச்சியான முழுமையான பொருளை குறிப்பிட்டால் அது தொடர்மொழி ஆகும். சொற்தொடர்ச்சி, சொற்றொடர், வாக்கியம் என்பது. பொதுமொழி என்பது ஒரே சொல்லாக இருக்கும். அந்த சொல்லை அப்படியே பொருள் கொண்டால் ஒரு பொருளை குறிப்பிடும். அந்த சொல்லை பிரிக்க முடியும். பிரித்தால் அது வேறு ஒரு பொருளை தரும். அவ்வாறு இருப்பது ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அந்த சொல்லே பிரிந்திருந்து வேறொரு பொருளையும் தந்தால் அது பொதுமொழி எனப்படும். எடுத்துக்காட்டாக பார்த்தால் எட்டு. எட்டு என்பது எட்டு என்கின்ற எண்ணை குறிக்கும். அதை எள் தூ என்று பிரிக்கலாம். எள்ளை உண், எள்ளை சாப்பிடு என்று பொருள் தரும். வேங்கை என்பது வேங்கை என்பது வேங்கை மரத்தை குறிக்கும், வேங்கை புலியையும் குறிக்கும். வேம் கை என்று பிரித்தால் வேகின்ற கை என்று பொருள் தரும். பலகை அன்றாட வாழ்க்கையில் பயன் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல். பலகை என்பது மரத்தால் ஆனிய மரப்பலகையை குறிக்கும். பல கைகள் இணைந்து இருப்பதையும் குறிக்கும். இவ்வாறு வருவது தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி ஆகும். நன்றி, வணக்கம்.